கெஹெல்பத்தர பத்மேவுக்கும் ராஜபக்ச குடும்பத்துக்கும் தொடர்பா? சமிந்திர ராஜபக்சவுக்கு எதிராக சர்வதேச சிவப்பு பிடியாணை. சிராந்தி ராஜபக்ச குற்றவியல் பிரிவில் தீவிர விசாரணை. இவை தொடர்பாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கெஹெல்பத்தர பத்மே கடந்த வருடம் பேசு பொருளாக இருந்த ஒரு நபர். கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் இந்தோனேஷியாவில் வைத்து கெஹெல்பத்தர பத்மே உள்ளிட்ட முக்கியமான பாதாள குழு உறுப்பினர்கள் பலர் கைது செய்யப்பட்டார்கள். அவ்வாறு கைது செய்யப்பட்ட அவர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகின. குறிப்பாக பல்வேறு பகுதிகளிலிருந்து பெருமளவான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டன. பலர் கைது செய்யப்பட்டார்கள். பல அரசியல்வாதிகளுக்கும் பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கும் இடையில் தொடர்பு இருப்பதாக அவர்கள் கூறியிருந்தார்கள். அது தொடர்பாக தொடர்ச்சியாக பல்வேறு செய்திகளும் கூட வெளியாகி வந்தன. தற்போது அதுபோன்ற ஒரு பரபரப்பான செய்தி இலங்கையில் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. அதாவது கெஹெல்பத்தர பத்மேவுக்கும் மஹிந்த ராஜபக்ச தரப்புக்கும் இடையில் தொடர்பு இருப்பதாக சொல்லப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நேற்றைய தினத்தில் சிஐடியில் ஆஜரான மஹிந்த ராஜபக்சவினுடைய சகோதரர் சமல் ராஜபக்ச தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். அது மாத்திரமல்லாமல் முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவும் கூட அன்றைய தினத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். அதற்கு பின்னர் ஊடகங்களை சந்தித்த போது பிரசன்ன ரணதுங்க கூறிய விடயம், பாதாள உலக குழுவுக்கும் தனக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார்.
කෙහෙල්පත්තර පද්මේ කියන්නේ මගේ ගමේ කෙනෙක්. එයාත් දේශපාලන වශයෙන් අපිත් එක්ක සම්බන්ධ වෙලා කටයුතු කරාද කියලා අහන්න. එයාගේ ප්‍රකාශයක් එයා කැමැත්ත දීලා තිබිලා තියෙනවා. ඉතින් මගෙන් ඇහුවා ඒ ගැන. මං කිව්වා ඉතින් මං දන්නේ නැහැ කියලා.
ஆனால் சமல் ராஜபக்ச எவ்வித கருத்தையும் வெளியிடாமல் மௌனமாக அந்த இடத்திலிருந்து வெளியேறியிருந்தார். இது ஒன்று. அதனைத் தொடர்ந்து அன்றைய தினத்தில் இடம்பெற்ற மற்றொரு விசாரணை தான் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் பிரித்தானியாவிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு பத்து ஏர்பஸ்கள் இறக்குமதி செய்யப்பட்டன. அந்த விவகாரத்தில் மிகப்பெரிய அளவில் ஊழல் மோசடி இடம்பெற்றிருப்பதாக அப்போதிருந்தே பேசப்படுகிறது. அது தொடர்பான வழக்கும் விசாரணையில் இருக்கின்றது. அந்த கொள்வனவின் போது லஞ்சமாக பதினாறு தசம் எட்டு நான்கு மில்லியன் டாலர்கள் பெறப்பட்டதாக பிரித்தானிய புலனாய்வு பிரிவு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அப்படி பெறப்பட்ட அந்த மிகப்பெரிய பணத்தொகையில் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் மில்லியன் டாலர்கள் சமல் ராஜபக்சனுடைய இளைய மகனான சமிந்திர ராஜபக்சவின் கணக்கில் வைப்பிடப்பட்டதாக சிஐடி நீதிமன்றத்தில் ஆதாரங்களை சமர்ப்பித்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு சமிந்திர ராஜபக்சவை கைது செய்வதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அவர் அமெரிக்காவில் இருப்பதன் காரணமாக அவருக்கு எதிரான சர்வதேச பிடியாணை பிறப்பிப்பதற்கும் அதே போன்று சர்வதேச போலீசார் இன்டர்போலின் உதவியோடு அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளும் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவே சமிந்திர ராஜபக்ச கைது செய்யப்படுவாரா, இலங்கைக்கு அழைத்து வரப்படுவாரா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தை சேர்ந்த பலரும் தற்போது பல்வேறு கோணங்களில் பல்வேறு பிரச்சனைகளுக்காக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார்கள். இதன் காரணமாக இலங்கையில் பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய பாரியார் சிராந்தி ராஜபக்ச நிதி குற்ற விசாரணை பிரிவில் ஆஜராகியிருந்தார்.
கடந்த மாதம் அவருக்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அப்போது தன்னால் இந்த விசாரணையில் பங்கேற்க முடியாது, இரண்டு வார கால அவகாசம் தேவை என அவர் கோரியிருந்தார். அதன் அடிப்படையில் இன்றைய தினத்தில் அவர் ஆஜராகியிருந்தார். சுமார் மூன்று மணித்தியாலங்கள் விசாரணையின் பின்னர் அவர் அங்கிருந்து வெளியேறினார். அந்த இடத்தில் பொதுஜன பெரமுன ஆதரவாளர்கள் கூடியிருந்தார்கள், கோஷமிட்டார்கள். இவற்றையும் காணக்கூடியதாக இருந்தது. அதே போன்று இன்றைய தினத்தில் சிஐடியில் பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவும் கூட ஆஜராகியிருந்தார். பாதாள உலக குழு தலைவர் கெஹெல்பத்தர பத்மேவுடன் காணப்பட்ட தொடர்பு தொடர்பாக அவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. நீண்ட விசாரணையின் பின்னர் அவரும் கூட அங்கிருந்து வெளியேறியிருந்தார். அவர் வெளியேறும் போது அவருடைய ஆதரவாளர்கள் எதிர்கால ஜனாதிபதி வாழ்க, எதிர்கால ஜனாதிபதி வாழ்க என்று கோஷமிட்டதையும் காணக்கூடியதாக இருந்தது. இப்படியாக மைந்த தரப்பினர் பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வரக்கூடிய இந்த சூழலில் எதிர்காலத்தில் மைந்த தரப்பினர் கைது செய்யப்படுவார்களா அல்லது விசாரணையில் திருப்பம் ஏற்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுபோன்று மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.